சோழன் நிலாவை ஏமாத்துறாரு, சோழன் செல்ஃபிஷாக நடந்துக்கிறாரு. ஆனால் சோழனை பொறுத்த வரைக்கும் தன் குடும்பத்துக்காக இது சரிதான் அப்படின்னு சோழன் பண்ணுறது எல்லாமே சரிதான் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. சரி வாங்க, ayyanarthunai சீரியலுடைய இந்த வார ப்ரெடிக்ஷனை பார்த்துடலாம். இங்கே போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கு பிறகு நிலாக்கிட்டையும் சோழன்ட்டையும் அந்த இன்ஸ்பெக்டர் இந்தாங்க இதில் ரெண்டு பேரும் சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போகிறதுக்கு முன்னாடியே சோழன் நிலா கிட்ட நீ நானும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறோமா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் நிலா கூப்பிட்றாங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் நார்மலாக வாங்க அப்படின்னு சோழன் ஏற்கனவே நிலாட்ட பொய் சொல்லி தான் அழைச்சிட்டு போகிறாரு. அதனால இங்கே நிலாவும் எதையுமே கண்டுக்காம எதையுமே படித்து பார்க்காம அதில் சைனும் பண்ணுறாங்க. சைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை மட்டும் எப்படியாவது வாங்கிட்டு நம்ம இங்கேருந்து போயிடணும் அப்படின்னு சோழன் மனசுக்கு வந்து அடிச்சுக்குது. ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் ஓகேம்மா இந்தாங்க, இதுதான் உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட், இதை பத்திரமா வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் ரெண்டு பேரும் அடிச்சுக்காம சண்டை போட்டுக்காம சந்தோஷமாக வாழ்ந்து குழந்தை குட்டின்னு பெற்றுக்குங்க அப்படின்னு அங்கே இன்ஸ்பெக்டர் சொல்லவும் இங்கே நிலா செம்ம ஷாக்காக வராங்க. என்ன சார் சொல்கிறீங்க, மேரேஜ் சர்டிஃபிகேட்டா இது அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்களே அதுக்கான அஃபிஷியல் சர்டிஃபிகேட் தான் இது, இந்தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்ல சோழனே இங்கே நிலா வேறு ஏதாவது பேசினானா தேவையில்லாத பிரச்சனையாயிடும் அப்படின்னு சோழன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நிலா ஒரு நிமிஷம் வெளில வாங்க அப்படின்னு வெளில அழைச்சி வந்துடுறாங்க. வெளில வந்த நிலா செம்ம டென்ஷனாக சோழன் கையில் இருக்கிற சர்டிஃபிகேட்டை பிடுங்கி சர்டிஃபிகேட்டை படித்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு சோழன் என்னங்க இது மேரேஜ் சர்டிஃபிகேட்னு சொல்கிறாங்க, ஏங்க என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சுதான் பண்ணுறீங்களா, எது கேட்டாலுமே தெரியல தெரியலன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு என்னமோ உங்கள் மூஞ்சியை பார்த்தா எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ணுற மாதிரி தெரியுதுங்க, எப்படி இதுக்கு சம்மதிச்சிங்க நீங்கள் அப்படின்னு கேட்க சோழனும் ஏங்க என்னங்க பேசுகிறீங்க, எனக்கு மட்டும் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறீங்களா, எனக்கும் எதுவும் தெரியாதுங்க, எனக்கே இன்ஸ்பெக்டர் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் சொல்லும் போது தான் செம ஷாக்காக இருந்தது. ஆனால் அந்த இடத்துல போய் நாம் இதை பற்றி பேசினோன்னா அப்போது நீங்கள் நானும் பொய்யை தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம், போலீஸை ஏமாத்திருக்கோன்னு உங்கள் மேலேயும் என் மேலேயும் கேஸ் போட்டுருவாங்கங்க, அதனால தான் நாங்கள் எதுவும் பேசாமல் அதை வாங்கிட்டு அமைதியாக வெளியே வந்துட்டேன். ஏங்க சத்தியமாக சொல்கிறேங்க, எனக்கு தெரிஞ்சு வேணும்னு நான் எதுவுமே பண்ணலங்க. இப்படி நீங்கள் பேசுகிறீங்கல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எனக்கு அண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவன் இருக்கும்போதே நான் அவனுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா யோசிச்சு பாருங்க, எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அப்போது எங்கள் அண்ணனுக்கு என்ன குறை, உங்கள் அண்ணனுக்கு எதனா குறையா அப்படின்னு காலம் ஃபுல்லாக எங்கள் அண்ணனுக்கு கல்யாணமே ஆகாதுங்க. எங்கேயோ இருந்த உங்களுக்கு காப்பாற்ற போய் எனக்கு இதெல்லாம் தேவையாங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக தெரியுமா இருக்குது, என் வீட்டில் இருக்கவங்கள எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நீங்கள் சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு வெளிக்காட்டிக்காமல் இருக்கங்க, உள்ளுக்குள்ளே எனக்கும் அவ்வளோ கஷ்டம் இருக்குங்க அப்படின்னு சோழன் சென்டிமெண்ட்டாக பேச நிலா ஒன்னே ஐயோ சாரிங்க, நான் ஏதோ ஒரு பதட்டத்தில் பேசிட்டேங்க, தப்பு தாங்க, என்னை காப்பாற்ற போய் உங்களுக்கும் இப்போது தேவையில்லாத டென்ஷன் தானே, சாரிஸுங்க சாரிங்க அப்படின்னு கேட்க பரவாயில்ல விடுங்கங்க, நீங்கள் என்ன பண்ண முடியும், நடக்கிறது நடந்துச்சு, அதுக்காக என்ன பண்ணுறது? நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லலாம்னு தான் நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே உங்கள் அப்பா சூசைட் அட்டம் பண்ணிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சதும் என்னாலையும் இதை பற்றி சரியாக பேச முடியல. அதனால தாங்க. சரி வாங்க, நாம் எங்கள் வீட்டுக்கு போகலாம். போயிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் உங்களுக்கு கொண்டாந்து ஒரு ஹாஸ்டலில் விட்டுறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, நிலாவும் சரிங்க வாங்க போகலாம், போகிறதுக்கு முன்னாடி ஜூஸ்லாம் சாப்பிட்டு போகலாமா, ஒரு மாதிரி தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சரிங்க அப்படின்னு ரெண்டு பேர் போய் ஜூஸ் சாப்பிட்றாங்க. சோழன் அப்போ தான் மனசில் நினைக்கிறாரு, பரவாயில்ல எப்படியோ இந்த கண்டத்துலேருந்து தப்பிச்சிட்டோம், வீட்டில் போய் அப்படியே ரெண்டு நாள் ஒரு பத்து நாள் ஆக்கி அந்த பத்து நாளுக்குள்ளே நிலா மனசில் நாம இடம் பிடிச்சிடணும் அப்படின்னு சோழன் முடிவு பண்ணி ரெண்டு பேரும் வீட்டுக்கும் போகிறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே சோழனுக்கு தெரியாமலே நம்ம பல்லவன், பாண்டியன், சேரன் மூணு பேரும் இங்கே சோழனுக்கும் நிலாவுக்கும் ட்ரெஸ்லாம் எடுத்து மேரேஜ் ரிசப்ஷனை பயங்கரமாக கொண்டாடணும்னு எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ரெண்டு பேரும் வந்ததும் ஃப்ளக்ஸ்லாம் இருக்குது. ஃப்ளக்ஸ் மட்டும் இல்லாமல் தோரணம்லாம் கட்டியிருக்காங்க. அதை சரியாக பார்க்காத நிலாவும் சோழனும் உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே சோழன், நிலா நீங்கள் உள்ளே போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே என்னண்ணே நம்ம வீட்டு வாசலில் ஃப்ளெக்ஸ்லாம் வச்சுருக்கீங்க, தோரணம்லாம் கட்டியிருக்கு, என்னண்ணே என்ன விசேஷம்ண்ணே அப்படின்னு கேட்க, டேய் சோழா உன்கிட்ட ஒன்று சொல்லாமல் சர்ப்ரைஸாக முடிவு பண்ணியிருக்கோண்டா. என்கிட்ட சொல்லாமலா, என்னதுண்ணே? உனக்கும் அந்த பொண்ணுக்கும் எங்கேயோ கல்யாணம் நடந்து போச்சு, ஆனால் ஊருக்காரனுங்க எல்லாமே இது இன்னமும் ஒத்துக்க மாட்றாங்கடா, அதான் உங்கள் ரெண்டு பேருக்கும் கிராண்டாக இங்கே ஒரு ரிசப்ஷன் ரெடி பண்ணியிருக்கோண்டா நாளைக்கு காலையில் அப்படின்னு சொல்ல, சோழனே அண்ணன் என்னண்ணா சொல்கிறீங்க, இது ஏன்னா முன்னாடி என்கிட்ட சொல்லலை? டேய் அதான் சொன்னோமே சர்ப்ரைஸான்னு சொல்லி, இதை அப்பாவே சொன்னார்ரா, அதான் சரியான ஐடியாவாக இருந்துச்சு, சரின்னு முடிவு பண்ணி ரெடி பண்ணிட்டோம்டா. இந்த பாரு ட்ரெஸ் இருக்குது இந்த பேக்கில், போயிட்டு நிலாக்கிட்ட கொடு, அவளே ரெடி பண்ண சொல்லு, நீ ரெடி ஆகுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சோழனோடனே ஐயோ சும்மாவே இருக்க மாட்டாங்க போலயே, இப்போ தான் எல்லா பிரச்சனையும் தாண்டி வந்திருக்கேன், ஆனால் அதுக்குள்ளே இப்போது புது பிரச்சனையை அண்ணன் உண்டு பண்ணுறாரு அப்படின்னு சோகமாக சோழன் உள்ளே போக, நிலா உடனே என்னங்க என்ன ஃபங்க்ஷன் வெளியில் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அது வந்து சொல்லுங்க சோழா, ஏன் பயப்படுறீங்க, என்னாச்சு? இல்லை உங்களுக்கு எனக்கும் உங்களுக்கு எனக்கும் வெளியில் ரிசப்ஷன் ரெடி பண்ணியிருக்காங்க. என்ன சோழா சொல்கிறீங்க, ரிசப்ஷனா? இது என்ன புதுசாக இருக்குது? சோழா நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, இதுக்கு தான் என்னை அப்பயே கொண்டு போய் ஹாஸ்டலில் விடுங்கன்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் கேட்கல, ரெண்டு நாள் கழிச்சு கொண்டு விடுறேன்னு சொன்னீங்க, ஆனால் இங்கே வந்தால் ரிசப்ஷன் சொல்கிறீங்க, என்ன சொல்ல நடக்குதுங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஐயோ நிலா கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி சொல்கிறேன் கேளுங்க, நம்மளை பற்றின விஷயத்த நம்ம வீட்டில் சொல்லலான்னு தான் போனேன், அப்போ தானே உங்கள் அப்பா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க, நாமளும் கிளம்பி போயிட்டோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் நாம் எங்கேயோ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இந்த ஊருக்காரங்களாம் தப்பாக பேசுவாங்க அப்படின்னு எனக்கே தெரியாமல் ரிசப்ஷன் ரெடி பண்ணியிருக்காங்க. என்னை மன்னிச்சிருங்க நிலா, எனக்கே இப்போ என்ன பண்ணுன்னு தெரில, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போயே போய் எல்லாட்டையும் உண்மையை சொல்லலான்னு தோணுது, ஆனால் இதை அவங்க எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரியல. எனக்காக ஒன்று பண்ணுறீங்களா? நீங்கள் சொன்னீங்கல்ல எனக்கு நிறையா பண்ணிட்டீங்க, நான் உங்களுக்கு என்ன கைமாறு பண்ண போகிறேன்னு தெரிலன்னு, முடிஞ்சால் எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க. என்ன சோழா, எனக்காக எவ்வளோ பண்ணிட்டீங்க, இந்த ஒரு நாள் மட்டும் எனக்கு மனைவியாக அந்த மேடையில் நில்லுங்க, அது போதும். அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். நான் உங்களை எந்த தொல்லையும் பண்ண மாட்டேன். எங்கள் வீடு சைட்லேருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க அப்படின்னு இங்கே சோழன் சொல்லவும் எல்லாம் யோசிக்கிறாங்க. சரி, நமக்காக எவ்வளோ பண்ணியிருக்கான், இது ஒன்று தானே, கைமாறாக இருக்கட்டும் அப்படின்னு. சரி சோழா, நீங்கள் எனக்கு பண்ண நல்லதுக்காக நான் உங்களுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவும் போய் சாரீலாம் மாற்றிக்கிறாங்க. சோழன் ரெடி ஆயிடுறான். அடுத்த நாள் காலையில் ரிசப்ஷன் வேறு லெவலில் ரெடி ஆகுறாங்க. ஊர்க்காரங்க எல்லாருமே பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இந்த வீட்டுக்கு இப்படி ஒரு பொண்ணா, அதுவும் எப்படிடா பிடிச்சாருங்க இந்த பொண்ணு, பாவம் அந்த பொண்ணு நல்லா வசமாக வந்து மாட்டிக்கிட்டா, இனிமே இவனுங்கிட்ட மாட்டிக்கிட்டு என்னென்ன பாடுபட போகிறாளோ அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. சொல்லப்போனால் இங்கே சோழனுடைய பெரியப்பா அவர் வந்து, ஹம் இப்படியாப்பட்ட பொண்ணு கிடச்சிருக்கு உங்கள் வீட்டுக்கு, அந்த பொண்ணு பாவம் ப பாவம் பண்ணியிருக்கா போல், அதான் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டா அப்படின்னு இங்கே நீலாமுடியே பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சோழனுடைய அத்தையும் வந்து, இந்த பொண்ணு ஒன்றும் ரொம்ப நாளாக இருக்க மாட்டா, நீங்கள் பண்ணுற டார்ச்சரில் நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னும் பத்து நாள் கூட தாக்கு பிடிக்க மாட்டா, அவளாகவே வீட்டை விட்டு யார்ட்டையும் சொல்லாமல் ஓடி போயிடுவா பாரு அப்படின்னு இங்கே வந்து அவங்க ஒரு பக்கம் பேசுகிறாங்க. அப்போ தான் நிலாவுக்கு புரியுது, சோழனையும் சோழன் குடும்பத்தையும் இங்கே இருக்கிற அவங்க சொந்தக்காரங்களே சரியாக புரிஞ்சுக்கல, எல்லாருமே இவங்களை அசிங்கப்படுத்தணும் தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மத்தியில் அவங்க அண்ணனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, இருந்தாலும் தனக்காக தன்னுடைய பாதுகாப்புக்காக சோழன் என்னெல்லாம் பண்ணுறாரு, உண்மையிலேயே சோழன் பெரிய மனுஷன்தான் அப்படின்னு சோழனுடைய திட்டத்தை எதுவுமே புரிஞ்சுக்காம நிலா சோழன் மேலே பரிதாபமும் படுறாங்க.